4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில நாம எதை குறித்து பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கல். அந்த சிக்கலை தற்போது துவக்கி வைத்திருக்கிறார் முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan. sengottaiyan அவருடைய பேச்சினுடைய பின்னணி எப்படி இருக்கிறது, அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறது, எடப்பாடி பழனிசாமி எடுத்திருக்கக்கூடிய முடிவு அப்படிங்கிறது அவருக்கு சாதகமாக மாறுமா அல்லது இதை எப்படி உட்கட்சிக்குள் இருப்பவர் எடுத்துக்கொள்ள போகிறார்கள் அப்படின்னு பலவிதமான கேள்விகள் இருக்கிறது. இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 7667008999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அதிமுகவினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு முகமாக, நபராக கோபிச்செட்டிப்பாளையம் உள்ளிட்ட மேற்கு மண்டலங்கள்ல பார்க்கிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான நபர் தான் வந்து k.a. sengottaiyan அவர்கள். மாற்று கருத்து கிடையாது. மிக குறிப்பாக ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கே சீனியர் அவர் தான் பா அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. சோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்போ அண்மையில செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நான் மனம் திறக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல ஒரு பிரஸ் மீட்டை வச்சிருந்தார். ஆக்சுவலி இந்த பிரஸ் மீட் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோரிக்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்னா எடுத்துக்க முடியாது, அல்லது வந்து ஒரு அறிவுரை அப்படி எடுத்துக்க முடியாது. ஏன் நம்ம இதை சொல்றோம் அப்படின்னா, அவர் 10 நாள் நான் கெடு விதிக்கிறேன் அப்படின்னு. சோ ஒரு கட்சிக்கு உள்ள இருக்கிற நீங்க, ஒரு கட்சியில பொறுப்புல இருக்கிற நீங்க, கட்சியை விட்டு வெளியில வந்து ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி, அதாவது பார்ட்டி ஸ்ட்ரக்சருக்குள்ள இருந்து வெளியில வந்து நான் சொல்றேன், ஊடக சந்திப்பை நிகழ்த்தி அந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கே நீங்க கெடு விதிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து சமூகம் பார்ப்பது, அந்த கட்சியின் தலைவர் பார்ப்பது, கட்சியினுடைய சக சகாக்கள் பார்க்கறது அப்படின்னு மூணு விதமா நம்ம பிரிக்கலாம். ஒன்று, இவர் இப்படி பிரஸ் மீட் வச்சுட்டாரு, உடனே எடப்பாடி ரியாக்ட் பண்ணாரு அப்படின்னா நாளைக்கு இதை போலவே மற்றவர்களும் துவங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது, இவர் இப்படி பேசிட்டாரு, இவர் இப்படி பேசுறாருன்னா அப்ப நம்மளும் இப்படி பேசலாம் அப்படின்னு நாளைக்கு பலரும் வந்து அந்த மாதிரி பேச துவங்க வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்தபடியே அவர் பேசின மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா அவரை கட்சி பொறுப்புகளிலிருந்து விடுவித்திருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. இந்த நீக்க நடவடிக்கை அப்படிங்கிறது எதிர்பார்த்த ஒன்றான்னு கேட்டீங்கன்னா பலரும் எதிர்பார்த்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு மனசுல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், நாம இருந்தா மட்டும்தான் அந்த கட்சியை காப்பாற்ற முடியும், நாம இருந்தா மட்டும்தான் இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போக முடியும், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், எனவே நாம முதல்ல முக்கியம், அதன் பிறகுதான் கட்சியினுடைய வெற்றியை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா இருக்கிறாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. அதன் காரணமாகத்தான் ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு முன்னாடி இந்த கட்சிக்குள்ளேயே இருந்து பலவிதமான குடைச்சல்களை கொடுத்த போதும் தொடர்ச்சியா அமைதி காத்து கொண்டிருந்த எடப்பாடி கே பழனிசாமி ஒரு கட்டத்துல அவர் கட்சியை விட்டு வெளியேற்றுறார். ஐயா டிடிவி தினகரன் அவர்கள் கட்சியை புதுசா ஒரு கட்சியை துவங்கிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இப்ப வரைக்கும் அவர் எடப்பாடி கே பழனிசாமியை பொது இடத்துல விமர்சனம் பண்ணதும் கிடையாது. நான் என்டிஏக்குள்ள வரணும் அப்படிங்கிறதுக்கு பிஜேபி தாங்க வேலை பார்க்கணும், அண்ணாமலை ரொம்ப நல்ல லீடரா இருந்தாரு, ஆனா நயினார் தான் அப்படி இருக்க மாட்டேங்கிறாருன்னு அவருடைய குற்றச்சாட்டெல்லாம் என்டிஏ மேல. That means என்டிஏவோட நேஷனல் லெவல் ஹெட்டா இருக்கக்கூடிய பிஜேபி மேலதான் அவருடைய குற்றச்சாட்டு. சோ அவர் எந்த இடத்துலயுமே எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுகளுக்குள்ள உள்ளடக்க விரும்பல. மூன்றாவது அம்மையார் சசிகலா அவர்கள். சசிகலா அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேற்றைக்கு கூட ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாங்க. அந்த அறிக்கையில கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டமான வார்த்தைகள் இல்லை, எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் வைக்கிறாங்க. அப்கோர்ஸ் அவங்களாம் 2027 போட்டி போடவே முடியாது எலெக்ஷன்ல அப்படிங்கிறது வேற விஷயம். பட் இந்த 3 பேரும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருந்து sengottaiyan அவர்களுக்கு ஒரு ஆதரவு குரலா ஒலிக்கிறாங்க. பட் கட்சிக்குள்ள sengottaiyan உக்கு ஆதரவு குரல் எப்படி வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். காரணம் என்னன்னா, அவர் சொல்வதை போலவே 6 பேர் போய் மீட் பண்ணோம் அப்படின்னா அந்த 6 பேர்ல ஒருத்தர் இவர், மீதம் 5 பேர் ஏன் அமைதியா இருக்கிறாங்க? மீதம் 5 பேர் எடப்பாடி பழனிசாமியின் கரங்களை வலுப்படுத்துவதாக தெரிகிறதே தவிர sengottaiyan அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதாக தெரியவில்லையே, ஏன்? அப்ப அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். அப்போ sengottaiyan அவர்களை இயக்குவது பாஜக, அண்ணாமலை மற்றும் சில சக்திகள் தான் அப்படின்னு வெளியிலிருந்து வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களுக்கு தீனி போடுகிறாரா sengottaiyan அப்படிங்கிற கேள்வியை நாம இங்க வந்து கேட்க வேண்டியதாக இருக்கிறது. நேற்றுக்கு கூட பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாரு, முக்கியமாக விகடன் போன்ற இதழ்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கழுகாறுல ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறாங்க. என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, டிடிவி தினகரன் அவர்கள் இந்த முடிவு எடுப்பதற்கு முன்பாக அண்ணாமலை தொடர்பு கொண்டு பேசியிருக்கார். அண்ணாமலைகிட்ட பேசும்போது அண்ணாமலை சொல்லியிருக்காரு, அண்ணா என்டிஏ விட்டு வெளியில வாங்கண்ண, நீங்க அப்படி வந்தீங்கன்னா தான் அவங்களுக்கு வந்து உங்க மேல இருக்கிற ஒர்த் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அதை பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட sengottaiyan அவர்களுக்கும் இதே போன்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வழங்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லப்படுகிறது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில. எனில் அது உண்மையாக இருக்கும் பட்சத்துல அதற்கு sengottaiyan ஏன் இடம் கொடுத்தார்? sengottaiyan அவர்களுக்கு பல வாய்ப்புகள் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவரால் கட்சி பொதுச்செயலாளர் அணுகி பேசியிருக்க முடியும், அல்லது கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய செயற்குழு, பொதுக்குழு, மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் முடுக்கி விட்டு அவர்கள்ட்ட விஷயங்கள் எடுத்து சொல்லியிருக்க முடியும். இவ்வளவு வாய்ப்புகள் இருந்துமே அவர் பொது வெளியில வந்து கட்சியின பத்தின விஷயங்களை, பிரச்சனைகளை, உட்கட்சி விவகாரங்களை பொது வெளியில பேசும்போது ஒரு கட்சியின் பொதுச் செயலாளருக்கு வேற வழியே கிடையாது. இப்படிப்பட்ட அதிரடியான நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டும்தான் கட்சியை காப்பாற்ற முடியும் என்று நம்புகிறார் எடப்பாடி கே பழனிசாமி. அப்போ அவருடைய நடவடிக்கைங்கிற எதிர்பார்த்த ஒன்றாகத்தான் இருக்கிறது. அதை அவர் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இப்ப வரைக்கும் அவர் அதை வந்து கண்டுக்க கூட கிடையாது. இது ஒரு ரிஸ்கான ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அதுல தைரியமா நட போடுறார் எடப்பாடி கே பழனிசாமி. பாருங்க, ஓபிஎஸ் வெளியில போனாரு, டிடி தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, சசிகலா அம்மையார் கட்சியிலே கிடையாது. அவர் பாட்டு அவர் வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எதிர்கட்சியோட வேலையை. குறிப்பாக 100 தொகுதிகளுக்கு மேல சுற்றுப்பயணத்தை முடிச்சுக்கிட்டு அடுத்தடுத்த பயணம் துவங்கிட்டாரு. பாஜகவோட கூட்டணி வச்சுட்டேன், நான் இப்ப அடுத்த கட்ட வேலையை பாக்குறேன். நல்லா பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற முக்கியமான பொறுப்பு அப்படிங்கிறது திமுக எதிர்ப்பை பேசணும், அதிமுக பாஜக அலையன்ஸ வச்சுக்கணும், அதே சமயம் கூட்டணிக்கு புதிய கட்சிகளை வரவழைக்கணும், திமுக மீதாக இருக்கக்கூடிய ஆன்டி இன்கம்பன்சியை கூர்மைப்படுத்த வேண்டிய வேலை, இதெல்லாம் முக்கியமான 2026 ஒட்டி இருக்கக்கூடிய பலவிதமான வேலைகள். இந்த வேலைகளை செய்யறதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியுமா கடந்த அடுத்த 6 மாசத்துல? இல்ல கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சீனியர், அவருக்கு தெரியும் எப்படிப்பட்ட பொலிட்டிக்கல் என்விரான்மெண்ட் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்குன்னு தெரியும். இந்த நேரத்துல கட்சிக்கு உள்ள நடக்கக்கூடிய சில சிக்கல்களை பற்றி பொது வெளியில வந்து பேசணும் அப்படின்னா அது கவனச்சிதறலை ஏற்படுத்தாதா? இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய வேலையில நீங்க இலக்கை திருப்பி விடுற மாதிரி ஆகாதா அப்படின்னு sengottaiyan தெரியாதான்னு கேட்கிறாங்க சீனியர்ஸ். குறிப்பாக அவருக்கு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற சீனியர்கள்ட்ட ஒரு ஆதரவு நிலை இல்லைன்னு தெரியுது. அது வந்து முன்னாள் அமைச்சர் செம்மலையா இருக்கட்டும், யாருமே வந்து பாத்தீங்கன்னா sengottaiyan கருத்தை வந்து ஆமோதிக்கிற மாதிரி தெரியல. அப்ப என்னன்னா இன்னைக்கு ஒற்றை தலைமையின் கீழ் நடைபோட்டு திமுக வீழ்த்தப்பட வேண்டிய வேலையை செய்யணுமே தவிர கட்சிக்குள்ள பிரச்சனையோ கலகத்தையோ மூட்டி விட்டோம் அப்படின்னா அது நிச்சயமா ஒரு சாதகமான விஷயமா இருக்காதுன்னு தான் சொல்றாங்க. குறிப்பாக ஈரோடு பகுதியில பல இளைஞர்களுக்கு கட்சிக்குள்ள முக்கிய பதவிகளை கொடுத்ததன் காரணமாகத்தான் இந்த நடவடிக்கையை sengottaiyan எடுத்திருக்க கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் sengottaiyan அவர்கள் மிக முக்கியமான சில பொறுப்புகளை எதிர்பார்த்ததாகவும் அதையும் எடப்பாடி பழனிசாமி நிறைவேற்றவில்லை அப்படின்னும் சொல்லப்படுகிறது. சோ இப்படியான சில இஷ்யூஸும் காரணமாக இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி இந்த நடவடிக்கையை எடுக்க முடியும். அவர் வந்து பொது வெளியில வந்து ஒருத்தர் தலைமைக்கு எதிராக பேசுறாரு, கோரிக்கைன்னு கூட கிடையாது, 10 நாள்ல பதில் சொல்லுங்க சார்ன்னு சொல்றது ஒரு கெடுதான். தலைமைக்கு கெடு விதிப்பது அல்லது கெடு விதிக்கிறார் ஒருத்தர்னா அவரை தூக்கி வச்சு கொஞ்சுவார் எடப்பாடி கே பழனிசாமி. இதுதான் அங்க கேட்கிற கேள்வியா இருக்குது. அப்போ வேற வழி கிடையாது, அவரை நீக்கிறது தான் வழி பொறுப்புல இருந்து அப்படின்னு சொல்லி பொறுப்புல இருந்து நீக்கி இருக்கிறாங்க. இதை எதிர்பார்க்கவே இல்லைங்கிறாரு திரு sengottaiyan. நாமளே எதிர்பார்த்தோம், எல்லாருமே எதிர்பார்த்தாங்க கண்டிப்பா நீக்கப்படுவாரு பொறுப்புகள் இருந்து அப்படின்னு. ஆனா அவர் எதிர்பார்க்கல, மகிழ்ச்சி அப்படிங்கிறாரு. இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னவாகும்னு கேட்டா அது தேர்தல் காலத்துல நீங்க பாப்பீங்க, காலம்தான் பதில் சொல்லுன்னு சொல்றாரு திரு sengottaiyan அவர்கள். ஆனால் இந்த விவகாரத்துல sengottaiyan அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருப்பதாகத்தான் இப்போது வரைக்கும் தெரிகிறது. காரணம், பரந்துபட்ட அளவுல இருந்து அவருக்கான ஆதரவு குரல்கள் அப்படிங்கிறது கட்சிக்கு உள்ள இருந்து வரணும். இப்ப கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய செல்லூர் ராஜு, அப்புறம் வந்து வேலுமணி, தங்கமணி, அப்புறம் CV Shanmugam, Jayakumar, Rajan Chellappa, இப்படின்னு பல கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய முக்கிய முகங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவு நின்றிருந்தாங்கன்னா அவர் பலம் வாய்ந்த தலைவரா நம்ம பார்க்கலாம். ஆனால் அப்படி இல்லாத பட்சத்துல அவர் கைவிடப்பட்டிருக்கிறார், தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார் தான் நமக்கு வந்து தோன்றுகிறது. இந்த முயற்சியை அவர் இந்த நேரத்தில் எடுத்தது அப்படிங்கிறது அவருக்கும் பாதகமா முடியும், கட்சிக்கும் பாதகமா முடிந்திருக்கும். ஏன்னா இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு பெரிய லீடர் தான், ஒரு சீனியர் தான், ஒரு விசுவாசி தான், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனா பலரும் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, தமிழகம் தழுவிய அளவுல அவருக்கான செல்வாக்கு அப்படிங்கிறது கிடையாது. கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ள சில மேற்கு மண்டலங்கள்ல ஒரு செல்வாக்கு இருக்குது. அப்ப ஈரோடு பகுதியில இப்ப புதுசா AK Selvaraj அப்படிங்கிற ஒரு சிட்டிங் எம்எல்ஏ வந்து அவர் வந்து மேற்கு மாவட்ட கழக செயலாளரா போட்டிருக்கிறாரு. அவருடைய செயல்பாடுகள், அவருடைய அனுபவம் அப்படிங்கிறதும் கட்சிக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. அப்ப அந்த பக்கம் இருக்கிறவங்க இன்னொன்னு ரொம்ப முக்கியமான ஒண்ணு சார், ரெட்டலை எங்க இருக்குதோ அங்கதான் அதிமுக தொண்டர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது வந்து எழுதப்படாத விதி. அப்படி இருக்கிற பட்சத்துல எடப்பாடி பழனிசாமி கையில ரெட்டலை இருக்குது, அதனால அவர் கையில தான் போகும். இன்னொன்னு, sengottaiyan அவர்கள் வந்து 2024 பிஜேபி கூட அலையன்ஸ் வைக்கணும்னு சொன்னோம், அவர் தான் வைக்காம விட்டுவிட்டாரு, அதனால நம்ம சீட்டு இழந்தோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆக மொத்தம் அவருக்கு அவர் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபிக்கு எதிரான ஒரு ஆளுப்பா அவரு, அவர் அப்படிப்பட்ட ஆளு பண்றாங்க, அப்படி கிடையவே கிடையாதுங்கிறது வெளிப்படையாக தெரிகிறது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி அலையன்ஸே வச்சுட்டாரு, நீங்க 2024 வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. ஏதோ ஒரு வகையில அவர் வைக்காம போனதுனால பாஜக இங்க வந்து இடம் பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு நன்மை நடந்திருக்குன்னு சொல்றாங்க வெளியில இருந்து பார்க்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள். ஓகே, 26ல வச்சிருக்கிறாரு அப்படின்னா 26ல எடப்பாடி பழனிசாமியால பிஜேபியை ரெசிஸ்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. இவ்வளவு சீட்டு தான் கொடுப்போம், இதுக்குள்ள எங்களோட போட்டி போடுங்க, உங்க கொள்கை வேற, இது கொள்கை கூட்டணியே கிடையாது, இது திமுக வீழ்த்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிக்கிறாரு. இதையும் தாண்டி அமித்ஷா அவர்கள் இதற்கு முன்பாக சென்னைக்கு வந்து எடப்பாடி கே பழனிசாமி கிட்ட பேசுகிற போது, எப்பா இவங்க நல்லா சேர்த்துக்கோங்க, டிடிவியை சேர்த்துக்கோங்க, சசிகலாவை சேர்த்துக்கோங்க, ஓபிஎஸ் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லும் போது முடியாது முடியாது முடியவே முடியாது, நீங்க உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லி அமித்ஷாவையே ஒரு திருப்பி அனுப்பியதாக செய்தி உண்டு.
ஒரு நடந்த ஒரு சம்பவம்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படி அமித்ஷாவையே திருப்பி அனுப்பி எடப்பாடி கே பழனிசாமிக்கு கட்சிக்கு உள்ள இருக்கக்கூடிய sengottaiyan அவர்களுக்கு பதில் கொடுக்க முடியாதா? அப்ப அப்படியான ஒரு நடவடிக்கையை, ஒரு அதிரடி நடவடிக்கை எடுத்திருக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. ஆனா இந்த நடவடிக்கையை அவர் எப்படி சாதகமாக மாற்றப் போகிறார், அடுத்தடுத்து வெற்றிகளை நோக்கி எப்படி பயணிக்க போகிறார்? ஏன்னா இப்ப வரைக்கும் அவர் வந்து அவர் மேல இருக்க விமர்சனம் அப்படிங்கிறது அவர் வெற்றிகளை தரவில்லை, அதனாலதான் நாங்க அவர் ஆளுமை இல்லைன்னு சொல்றோம்னு சொல்லி எதிர்தரப்பினர் விவாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்ப அதை எப்படி முறியடிக்க போகிறார் எடப்பாடி பழனிசாமி? ஏன்னா அவர் சொல்றாரு, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ன்ற பயணமே ஒரு வெற்றி பயணம் தான், எழுச்சி பயணம் தான், அதுல திமுகவை தோற்கடிப்பதற்கான எல்லா வேலையும் நாங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படிங்கிறாரு. அப்ப அந்த பயணத்தை தொடர்ச்சியாக தொடர முடியுமா? இப்படிப்பட்டவர்கள் எழுந்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் அதை கடந்து சென்று அவரால் வெற்றி வாகை சூட முடியுமா அப்படிங்கிறது அவருடைய செயல்பாடுகள் தான் சொல்ல போகிறது. பாஜகவும் இதுல வந்து பெருசா மூக்கு நுழைக்க மாட்டாங்க வெளிப்படையா அப்படிங்கிறது தெரிகிறது. ஒரு பக்கம் குருமூர்த்தி போன்ற ஆட்களை வச்சு இந்த விஷயத்தை நகர்த்துறாங்க அப்படிங்கறத நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் வெளியில் இருந்து அல்லது மறைமுகமாக முகமூடி அணிந்து கொண்டு பாஜக செய்யக்கூடிய இந்த விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி வந்து டேக்கிள் பண்ணுவாருங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம் நடந்தாலும் சரிங்க, sengottaiyan வந்து ஒரு அதிமுகவோட நபர், ஒரு அதிமுகவோட சீனியர் லீடர். sengottaiyan இப்படி செய்திருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் வந்து பேச துவங்கிட்டாங்க. sengottaiyan அப்படி பேசியிருந்தாலும் அதற்கு ஒரு லெட்டர் விட்டுருக்கலாம், ஒரு அறிக்கை விட்டோ அல்லது வந்து தனியா ஒரு ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியோ விளக்கம் கேட்டிருக்கலாம். பட் விளக்கமே கேட்காம நீக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிற, விளக்கமே கேட்காம நீக்கிறதுங்கிறது நிறைய பேர் ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க, புருவங்களை உயர்த்திய பார்த்தாங்க. விசாரிச்சு பார்த்தா அவரு தலைமையினுடைய கழகத்தினுடைய விதிகளுக்கு எதிராகவே வந்து செயல்பட்டாருன்னும் போது விதிகளுக்கு உட்பட்டு தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்னு சொல்றாங்க அதிமுகவுடைய தொண்டர்கள். எனில் sengottaiyan அவர்கள் அடுத்தது என்ன செய்ய போகிறார்? ஏன்னா இப்ப sengottaiyan செஞ்ச வரைக்குமே எந்த ரெஸ்பான்ஸையும் பெருசா எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல, கட்சியோட சீனியர்ஸும் கொடுக்கல. அப்ப இது கிரவுண்ட்ல என்னவா ரிஃப்ளெக்ட் ஆக போகுது அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய கேள்வி. இன்னொரு ஓபிஎஸ் ஆக, இன்னொரு மற்ற நபர்களாக வந்து sengottaiyan ஒதுக்கப்பட போகிறாரா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு முன்னாடி இருக்கிறது. செங்கோட்டையனுடைய இந்த தலைமைக்கு எதிரான இந்த நடவடிக்கை, இந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ ரிவர்ஸ் ஆயிருக்குது, அவருக்கு எதிராகவே வந்து மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னா, there is no supporters for Sengottaiyan inside the party. ஏன்னா அதான் ரொம்ப முக்கியம். அவுட் சைட் the party பாத்தீங்கன்னா கூட சரியாத்தான் சொல்லியிருக்காரு, நல்ல கருத்தை பேசியிருக்காருன்னு சொல்றாங்களே ஒழிய வேற எதுவும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ ஒரு கண்டனம் தெரிவிக்கிறன்ற மாதிரி யாருமே பேசல. அப்ப எடப்பாடி பழனிசாமி தன் தலைமை இருந்தால்தான் இந்த கட்சி வெற்றி பெறும் நினைக்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். இன்னொன்னு என்டிஏக்குள்ள வந்தா போதும் நினைக்கிறாங்க, இன்னொன்னு என்டிஏக்குள்ள வந்தா போதும் நினைக்கிறாங்க. இது எப்படி மேனேஜ் பண்ண போறாரு எடப்பாடி கே பழனிசாமி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். எடப்பாடி நடவடிக்கை மிக அதிரடியான நடவடிக்கையாகத்தான் பார்க்க முடிகிறது. அதே சமயம் sengottaiyan என்ன செய்ய போகிறார்? sengottaiyan மீது விழுந்திருக்கக்கூடிய இந்த கரை அப்படிங்கிறதுக்கு அப்புறம் நீக்கவே முடியாத ஒரு கரையாக மாறி இருக்கிறது. ஒருவேளை அவர் பொறுமையாவே இருந்து 26 முடிந்தவர் கூட அவர் சில விஷயங்களை வந்து பேசியிருக்கலாம், செஞ்சிருக்கலாம். அதை மிஸ் பண்ணிட்டாரோ sengottaiyan அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குங்க. ஏன்னா இன்னும் நாள் இருக்கு, அந்த நாட்கள்ல என்ன வேணா நடந்திருக்கலாம். ஆனா அது கொஞ்சம் அவசரப்பட்டுட்டாரு sengottaiyan, இந்த நேரத்துல போய் பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற ஒரு டாக் இருக்குது. என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா மீண்டும் சந்திக்க போறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு, இன்னைக்கு கூட சொல்லியிருக்கிறாரு. சோ வெயிட் அண்ட் சி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவில் நடக்கக்கூடிய இந்த விவகாரங்கள் குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவு சரியானதுதானா? அவருடைய அதிரடி முடிவு தான் கட்சியை வெற்றிக்கு வழிநடத்தி செல்லுமா? அல்லது sengottaiyan போன்ற சீனியர்ஸ் சொல்றதை வந்து கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? அல்லது செங்கோட்டையனுடைய இந்த மூவ் அப்படிங்கிறது தவறான மூவ் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.